Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Ajith, Anirudh, Siva இணைஞ்ச வேதாளம் படம் கிட்டத்தட்ட இரண்டு வருஷங்களுக்கு முன்னாடி வெளியாச்சு. இந்த படத்துல இடம்பெற்ற ஆளுமா டோலுமா அப்படிங்கிற பாடல் இது வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல பாடிக்கிட்டே தாங்க இருக்கு. சில மாசங்களுக்கு முன்னாடி புருனே நாட்டு இளவரசி இந்த பாடலை விரும்பி கேட்டிருக்கிறதா செய்திகள் கூட வந்தது. அது எல்லாருக்கும் நினைவிருக்கலாம். இந்த நிலையில இந்த பாடல் தற்போது பாகிஸ்தான்ல பட்டைய கிளப்பிட்டு இருக்காமா. பாகிஸ்தானை சேர்ந்த பிரபல எஃப்எம்ல பணிபுரியிற ஆர்ஜே அட்லில் கான் அப்படிங்கிறவரு தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ஆளுமா டோலுமா ஒரு அருமையான பாடல், எனக்கு ஒரு வார்த்தை கூட புரியல, ஆனா கேட்க கேட்க சந்தோஷமா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அவரது அந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ணிருக்காரு இசையமைப்பாளர் Anirudh. அத்தோட இசைக்கு மொழியே கிடையாது அப்படின்னு பதிவிட்டிருக்காரு Anirudh. அதே நேரத்துல சிறுத்தை சிவா டைரக்ஷன்ல Thala Ajith மூணாவது முறையா இணைஞ்சிருக்கிற படம் தான் விவேகம். அடுத்த மாசம் பத்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. சிவாவும் படத்தை முடிச்சு சென்சாருக்கு அப்ளை பண்ணிட்டாரு. ஆனா வரிசைப்படி அப்ளை பண்ண படங்களை தான் சென்சார் போர்டு மெம்பர்கள் ஒவ்வொன்னா பார்த்து சான்றிதழ் கொடுத்துட்டு வராங்க. அந்த வகையில விவேகம் படமும் சென்சாருக்காக காத்திருக்கு. சென்சார் சர்டிபிகேட் கிடைச்ச பிறகு படத்துடைய ரிலீஸ் தேதி அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, லட்சக்கணக்கான ரசிகர்கள் கொண்டாடும் உச்ச கதாநாயகர்களுடைய மிக பிரம்மாண்டமான ஆக்ஷன் படங்கள்ல பொதுவா பெண் கதாபாத்திரங்கள் அவ்வளவு வலுவா இருக்காது. அதே போல இது போன்ற ஒரு படத்தின் மூலம் சினிமாவோட பிரசித்தி பெற்ற குடும்பத்திலிருந்து ஒருவர் தமிழ் சினிமாவில கால் பதிச்சா அது அந்த படத்துக்கும் அவருக்கும் சிறப்பு சேர்க்கும் அப்படின்னு விவேகம் படம் மூலம் தமிழ் சினிமாவுல கால் பதிக்க இருக்கிறாரு அக்ஷரஹாசன். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இயக்குனர் சிவா சார் என்கிட்ட வந்து கதாபாத்திரத்தை பத்தி விவரிச்சு சொன்னப்ப உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அந்த கதாபாத்திரத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவமும் கதையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ற ஒரு கருவியாகவும் இருந்தது. பல பரிணாமங்கள் கொண்ட அந்த கதாபாத்திரத்தை பண்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அஜித் சாரோட பணிபுரிந்தது ஒரு அருமையான அனுபவம் அப்படின்னு தான் சொல்லணும். தான் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் அப்படிங்கிற எண்ணம் துளியுமே இல்லாம எல்லாருக்கும் உதவியா இருக்கிறாரு. எங்க ரெண்டு பேத்துக்குமே புகைப்படங்கள் எடுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் அதிகம் அப்படிங்கிறதால அதனை பற்றி ஷூட்டிங் இடைவெளியில நிறைய பேசிக்கிட்டு இருப்போம். பல்கேரியா மற்றும் செர்பியாவோட கடுமையான குளிர்லையும் உறைபனியிலையும் கூட இந்த படக்குழுவினர் மிக கடுமையா வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு அசுரத்தனமான உழைப்பின் பலனை ரசிகர்கள் சீக்கிரமா வெள்ளித்திரையில பார்க்க போறாங்க. விவேகம் படத்தோட ரிலீஸ ரசிகர்களை விட நான் ஆவலா அதிகமா எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு அக்ஷரஹாசன். இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பகிர்ந்துக்குங்க. நம்ம TamilMithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.